ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்கள் நிறைய வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, கேமியூட், இகேஒய்சி, foot measurement அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ஒரு சில ஒர்க்குக்கு வந்து இன்னும் அதுக்கான salary வந்து வரல. foot measurement சேலரியும் வந்து இன்னும் வரல யாருக்குமே. யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பட் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரலன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அந்த foot measurement salary எப்போ வரும் உங்களுக்கு அப்படின்னா, நெக்ஸ்ட் மந்த் மேபி கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இகேஒய்சி இந்த மாதிரி நிறைய வந்து salary பெண்டிங்கில் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து, சாரி, நெக்ஸ்ட் மந்த் வந்து நமக்கு salary வந்து, அதாவது மே மந்த் வந்து salary வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் கேமியூட்டில் ஒர்க் பண்ண ஒரு பேட்ச், அதாவது ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து மோஸ்ட்லி salary வந்துருச்சு. அண்ட் ஹெல்ப் டெஸ்க் வாலண்டியர்ஸ் தான் என்னன்னே தெரியல. அதில் சில பேர் வந்து salary வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் இன்னும் வரலன்னு சொல்கிறாங்க. அது வந்து கன்ஃபார்மாக நமக்கு வந்து சரியாக தெரியல. அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அண்ட் கேமியூட்டில் செகண்ட் பேட்சில் ஒர்க் பண்ணவங்களுக்கான சேலரியும் நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளார வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா பெண்டிங் இருக்கிற salary எல்லாமே வந்து இந்த மே மந்த் வெரிஃபை பண்ணி அது எல்லாருக்குமே வந்து போட்டுருவாங்க. ஏன்னா மே மந்த் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சீக்கிரமாகவே வெரிஃபை பண்ணி நமக்கான பெண்டிங் சேலரிஸ் எல்லாம் வந்துடும். அதனால் உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி யாருக்காவது salary receive ஆகுச்சு, இதுக்கான salary தான் ரிசீவ் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா மற்ற தன்னார்வலர்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து இன்னும் யாருக்குமே வரல அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்ருக்காங்க. ஸோ யாருக்காவது salary வந்துச்சு அப்படின்னா இந்த foot measurement salary, eKYC salary இது எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ வந்துச்சு, எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.